عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. الحمد لله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய முதல் இருபது வசனங்களுக்கு விளக்கங்களை கடந்த காலங்களில் நாம் சொல்லியிருந்தோம். இந்த இருபது வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூன்று சாரார்களை குறித்து தெளிவாக விளக்கியிருந்தார். யார் இந்த மூன்று சாரார்கள்? யார் இந்த மூன்று சாரார்கள்? ம் இல்ல, புரியல. முஃமின்கள். சரி, நீங்க இருங்க. வேற யாராவது வேற யாராவது சொல்லுங்களேன். முனாஃபிக்கீன்கள், வேற காஃபியர்கள். முஸ்லிம்களை குறித்தும் முனாஃபிக்கீன்களை குறித்தும் காஃபியர்களை குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இருபது வசனங்களில் வகுத்திருந்தார். இதில் முஸ்லிம்களுக்கு முஃமின்களை குறித்து பேசக்கூடிய வசனங்களாக ஐந்து வசனங்களையும், காஃபியர்களை குறித்து பேசக்கூடிய இரண்டு வசனங்களையும், முனாஃபிக்கீன்களை குறித்து சுமார் பதிமூன்று வசனங்களிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசியிருந்ததை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஓராவது வசனத்தை இருபது இருபது வசனம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று சாரார்களை குறித்தும் தனித்தனியாக பேசினார். இருபத்தி ஓராவது வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது மூன்று சாராரையும் ஒன்று சேர அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை பயன்படுத்துகின்றான்? யா ஐயுஹன்னாஸ், மக்களே என்பதாக அழைக்கின்றான். மக்களே என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கும் பொழுது அதில் முஃமின்களும் வருவார்கள், அதில் காஃபிர்களும் வருவார்கள், அதில் முனாஃபிக்கின்களும் வருவார்கள், முத்தகீன்களும் வருவார்கள். எல்லா மனிதர்களும் அதற்குள் வந்து விடுவார்கள். வேதக்காரர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், நஸ்ரானியர்களாக இருக்கட்டும், எல்லா எல்லா மனிதர்களையும் ஒன்று சேர அழைக்கக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை? யா ஐயுஹன்னாஸ். அன்னாஸ் என்ற வார்த்தையில் எல்லா மனிதர்களும் உள்ளே வந்து விடுவார். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, வஅபுது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்ட மக்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மக்களை அழைத்து சொல்லக்கூடிய விஷயம். பொதுவாக ஒரு அடிப்படை ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனிலே வசனங்கள் பல கருத்துக்களை பேசும். ஒரு சில வசனங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அஹ்பார், செய்திகளை எமக்கு பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில வசனங்களை எடுத்து பார்த்தால் மசாயில், மஸ்அலாக்கள், அதாவது சட்டத்திட்டங்களை குறித்து பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில வசனங்கள் ஃபிக்ஹுகள் சம்பந்த ஃபிக்ஹு மார்க்க சட்டங்கள் சம்பந்தமாக பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில சட்ட இன்னும் சில வசனங்கள் எடுத்து பார்த்தால் அம்சிலாக்கள், அதாவது உதாரணங்களை குறித்து பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில வசனங்கள் வரலாறுகளை பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில வசனங்கள் இதை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏவல்களை குறித்து பேசக்கூடியதாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதாக. இன்னும் சில வசனங்கள் இதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது என்பதாக தடுக்கப்பட்ட விஷயங்களை குறித்து பேசப்பட்டதாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பேச ஆரம்பிப்பது ஏவல் வினை, அதாவது இதை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக ஏவக்கூடிய விஷயம். இதை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். வஅபுது, நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே நேரத்தில் இன்னொன்றையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை எதையெல்லாம் ஏவுகின்றானோ அது அனைத்தும் செய்தே ஆக வேண்டிய விஷயம் கிடையாது. உதாரணத்திற்கு வஅபுது என்றால் அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று அர்த்தம். வஅபுதுல்லாஹ் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று அர்த்தம். அல்லாஹ்வை கண்டிப்பாக என்ன செய்தாக வேண்டும்? வணங்கி ஆக வேண்டும். அகைமிஸ் ஸலாத் என்றால் என்ன அர்த்தம்? தொழுகையை நீங்கள் நினைவு நிறுத்துங்கள் என்பதாக அர்த்தம். அல்லாஹ் ஏவுகின்றான், கட்டாயமாக தொழுகை என்ன செய்தாக வேண்டும்? நிலைநிறுத்தி ஆக வேண்டும், தொழுதாக வேண்டும். வஆத்து ஜகாத், நீங்கள் என்ன செய்யுங்கள், ஜகாத்தை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் ஏவுகின்றான். கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயம், கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயம் தானே. இன்னும் சில வசனங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருப்பான், நீங்கள் ஜும்மாவுடைய தொழுகையை முடித்தால் ஃபைதா குதியத்தி ஸலாத் ஃபன்தஷிரு ஃபில் அர்த், நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு, அதாவது சம்பாதிப்பதற்காக நீங்கள் செல்லுங்கள். ஜும்மா தொழுகை முடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன செய்து கொள்ளுங்கள், நீங்கள் சம்பாதிப்பதற்காக இந்த உலகத்திலே பறந்து விரிந்து சென்று உங்களுடைய வியாபாரங்களை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் எப்படித்தான் சொல்லி காட்டுகின்றான், ஏவல் வினையாகத்தான் சொல்லி காட்டுகின்றான். கட்டாயமாக செய்ய வேண்டிய ஏவல் வினையா கிடையாது. ஜும்மா முடிந்தவுடன் வியாபாரம் செய்துதான் ஆக வேண்டுமா, வீட்டில் போய் படுக்கக்கூடாதா என்று கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. விரும்பப்பட்டது என்று விரும்பினோம் என்று சொன்னால் வியாபாரம் செய்து கொள்ளலாம், விரும்பினோம் என்று சொன்னால் நாம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். அது எம்முடைய விருப்பத்திற்கு தகுந்த ஒரு விஷயம். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனில் பேசப்பட்டிருக்கக்கூடிய எல்லா ஏவல் வினைகளும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் அல்ல. எல்லா ஆனால் எல்லா தடுக்கப்பட்ட விஷயங்களும் என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது ஒரு அடிப்படையான விஷயம் குர்ஆனில் இருக்கக்கூடிய, இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது, நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். உஅ்புது ரப்பக்கும், அவன் எப்படிப்பட்டவன், உங்களுடைய இறைவன், உங்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனிலே தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனிலே ஏவக்கூடிய முதல் விஷயம் நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அல் குர்ஆனில் ஏவக்கூடிய முதல் விஷயம் என்ன விஷயம்? வஅபுது ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஏன் வணங்க வேண்டும்? அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், அவன் எப்படிப்பட்டவன்? அவன் உங்களை படைத்தவன். ஏன் உங்களுடைய இறைவனை வணங்க வேண்டும்? அவன் உங்களை படைத்தவன். அவன் உங்களை மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களையும் அவன் தான் படைத்தவனாக இருக்கின்றான். எதற்காக எதற்காக இந்த விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான்? லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லி காட்டுகின்றான். மனிதர்களை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், உங்களையும் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் மேலும் சொல்லி காட்டுகின்றான், ஏன் நம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதாக. அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா, அவன் என்ன செய்திருந்தான்? நாம் வாழ்வதற்காக இந்த உலகத்தை என்ன செய்திருக்கின்றான்? ஒரு விரிப்பை போன்று ஆக்கி வைத்திருக்கின்றான். அதன் காரணமாகத்தான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? அதன் மீது நடந்து திரிந்து எம்முடைய வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம், எம்முடைய பொருளாதாரத்தை தேடிக் கொண்டிருக்கின்றோம், எம்முடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ்வை வணங்க வேண்டும், உங்களுடைய இறைவனை வணங்க வேண்டும். வஸ்ஸமா பினா, உலகத்தை தட்டையாக விரிப்பை போன்று ஆக்கியது மட்டுமல்லாமல் அதற்கு மேல் முகடாக எதை ஆக்கியிருக்கின்றான்? வானத்தை ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தது, வானங்களை படைத்தது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை படைத்தது, இது எல்லாவற்றையும் சொல்லி காட்டி என்ன சொல்லி காட்டுகின்றான்? இதையெல்லாம் படைத்தவன் அல்லாஹ் தான், உங்களுடைய இறைவன் தான். அந்த இறைவனை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும்.
மினஸ் ஸமாஇ மாஆ. அதற்கு மேலும் சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து விட்டு நிப்பாட்டி விடாமல் உங்களுக்கு ரிஸ்க் என்பதாக ஒன்று வேண்டும் அல்லவா? உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கண்டிப்பாக என்ன வேணும்? ரிஸ்க் வேணும், உணவுப் பொருட்கள் வேண்டும், நீர் பொருட்கள் வேண்டும். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ, வானத்திலிருந்து என்ன சொல்லி என்ன செய்கின்றான்? தண்ணீரை இறக்குகின்றான். மா என்றால் மலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குகின்றான். எதற்காக? ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கல் லக்கும், அதிலிருந்து ரிஸ்குகள், சமராத்துகள் என்று சொன்னால் விளை விளை பொருட்கள், அதிலிருந்து அந்த மலையை கொண்டு விளை பொருட்கள் விளைந்து அதை கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய உணவுப் பொருட்களை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மழையை பொழிய செய்கின்றான். அந்த மழையை கொண்டு நீங்கள் உங்களுடைய உணவுப் பொருட்களை தயார் செய்து கொள்கின்றீர்கள். இந்த விரிப்பாக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய ரப்பை வணங்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். ஏனால் ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனில் சொல்லியிருக்கக்கூடிய முதல் ஏவல் சொல் என்ன? நீங்கள் செய்யுங்கள் என்பதாக ஏவி இருக்கக்கூடிய விஷயம் உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்பதாக. முதல் முதலாக தடுக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதா, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம்? ஒருபொழுதும் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க வேண்டாம். அந்தாதா என்றால் என்ன அர்த்தம்? இணையாக கொண்டு வருவது. அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு என்ன செய்வது? வேறொரு மனிதர்களையோ அல்லது வேறு சில விஷயங்களையோ இணையாக கொண்டு வந்து அல்லாஹ்வை வணங்காமல் அந்த விஷயங்களை வணங்கி கொண்டிருப்பது. என்ன செய்து விடாதீர்கள், ஒருபொழுதும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்து விடாதீர்கள். ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதா வ அன்தும் தஅலமூன், நீங்கள் இதையெல்லாம் தெரிந்தவர்களாக இருக்கும் பொழுதே நீங்கள் அப்படி ஒரு காரியத்தை மட்டும் செய்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை படைத்தவனாக, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை வானங்களை படைத்தவனாக, நாம் நாம் சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உணவுப் பொருட்களை நமக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்ற ஓர் இறை கொள்கையை சொல்லக்கூடிய வசனமாக இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்து தந்திருக்கின்றான். காரணம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய நிலையை தெரிந்து கொண்டதற்கு பின்னால் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமிற்கு மிக முக்கியமான விஷயம் இந்த அக்கீதா தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அக்கீதாவை குறித்து பேசி காட்டுகின்றான். ஒரு மனிதன் அக்கீதாவில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையான விஷயம் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை குறித்து உறுதியாக தெரிய வேண்டும். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் இதையெல்லாம் உங்களுக்கு செய்திருக்கின்றேன், நீங்கள் என்னை மட்டும் வணங்குங்கள், வேற யாரையும் வணங்காதீர்கள் என்பதாக இந்த அக்கீதா சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த இருபத்தி ஓராவது வசனத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லி காட்டுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தொடர்ச்சியாக தெரிந்து கொள்வோம். ஹதா மின்தி வலில் முஃமினீன இல்லா குலி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மைன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.